நகரத்தில் குடியாத்த தொகுதி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறப்பு வாய்ந்த இந்த கூட்ட
அவர்கள் நம்முடைய பரதராமியில ஒரு தேர் திருவிழா மாதிரி நடத்தினார்.
மாணவர் அணி செயலாளர் பழனி அவர்களே, மகளிர் அணி செயலாளர் தொடர்ந்து இருக்குது, பரிமளாவை மாற்ற போறோம், அது வேற. நகரத்தினுடைய மற்ற இருக்கின்ற ஆற்றல் மீது இளைஞராக இருக்கின்ற பாரத் செந்தில் அவர்களே, சாலப்பேட்டை வெங்கடேசன் அவர்களே, மாது கண்ணன் அவர்களே.
கொடுத்தாலும் டாஸ்மாக்ல 30 ரூபாய் ஏற்றிட்டோம். ஒரு நாளைக்கு பாவம்.
நகரம் மற்றும் ஒன்றிய பகுதியைச் சேர்ந்த அத்தனை வார்டு மற்றும் கிளை கழகத்துடைய செயலாளர்களை வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டு
இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியில் 1991 96 வரையிலும்
அது இது எது என்று எதை தின்றால் பித்தம் தெளியும் 520 பொய் வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு என்ன சொல்லி மேலும் மக்களை சகோதரிகள் இங்க நிறைய பேர் உட்கார்ந்துருக்கீங்க, மறக்க முடியுமா இதய தெய்வம் அம்மா அவர்களை? நான் ஏதாவது பொய் சொன்னேனா? ஏதாவது மிகைப்படுத்தி சொல்கிறேனா? கிடையாது.
சிறுபான்மையினத்திற்கு, சிறுபான்மையின மக்களுக்கு ஒரு பாதுகாவலனாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யாரை வேட்பாளராக அறிவிக்கிறாரோ அவருக்கு நம்முடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கண்டெடுத்த வெற்றி சின்னமான இரட்டை இலையில் நீங்கள் பெருவாரியான வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு.
புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் வர வேண்டும் சொன்னால் அதுக்கு முன்னோட்டமாக அடுத்த மாதம் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாரை வேட்பாளர் அறிவித்தாலும் கூட இரட்டை இலை சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
இன்னைக்கு ஆட்சி நடக்கல, காட்சி இதுதான். இது ஒரு போட்டோ ஷூட் எடுத்து எல்லா டிவிக்கும் கொடுத்துட்டு என்னை தவிர யாரையும் காட்டாதப்பா, என்னையும் என் பிள்ளையை தவிர யாரையுமே டிவியில காட்டாதீங்க. ஊடகங்களுக்கு கட்டுப்பாடு, காவல்துறைக்கு கட்டுப்பாடு, அரசு ஊழியர்களுக்கு கட்டுப்பாடு, பத்திரிகைகளுக்கு கட்டுப்பாடு. மறுக்க முடியுமா காவல்காரர்கள்? இவர்களை யாரும் இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணலையா? மீடியாக்களை பாத்தீங்களா? டிவியில நாங்கள் விவாதிக்கும் போதே இருங்க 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 இருங்க, நாங்க தான் ஏதோ ஆளுங்கட்சி போல 1000 குறுக்கீடுகள், 1000 கேள்விகள் பாருங்க. இவங்களை எல்லாத்துக்கும் எந்த திட்டத்தை நான் சொன்னாலும் சரி, நாங்க இப்படி செஞ்சோம் அப்படி செஞ்சோம், நீங்க அப்பயே இப்படி செய்யல, இப்பயே இப்படி செய்யல. ஆட்சியில் இருக்கிறவங்க இவன்டா, ஆட்சியில் இருக்கிறவங்க இவங்க. அவங்கள 1000 கேள்வி கேட்கிற மேடையில பேசுற மாதிரி உட்காந்து தளபதி அதை செஞ்சார் இதை செஞ்சார், காக்கா சுட்டார், குருவி சுட்டார், ரத்த சுட்டார், ரத்த சுட்டார்ன்ற கேள்வியே கேட்க மாட்டாங்க. குறுக்கு கேள்வியே கிடையாது. இப்படி வெறும் காட்சி தான் நடைபெற்றுக் கொண்டு மக்களுக்காக, மக்களால் நான், மக்களுக்காகவே நான், எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்றார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை போலவே எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர்களை கொண்ட இயக்கம் என்றார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
அதே போலத்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர்களை கொண்ட இயக்கம் என்று சொன்னாரோ, தலைவர்களை மட்டுமல்ல, இங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகளை மட்டுமல்ல, இங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகளை மட்டுமல்ல, அதோ அந்த கடைகோடியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரே இயக்கம் உலகத்திலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அராஜக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா அச்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்ந்து சொல்வோம், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர்களையும் நிர்வாகிகளையும் கொண்ட இயக்கம். இங்கே.
ரெண்டு பேரும் நம்ம பிள்ளைங்களை போயிட்டாங்க. என் பிள்ளைங்க நாம பணம் வச்சுட்டாங்க. ஆனா இதெல்லாம் கொடுத்தாலே அதல்லவா மூன்றாவது என் தலைவர் சொன்னார், தமிழ் தமிழ் என் புரட்சி எம்ஜிஆர் உலகத்தமிழ் மாநாட்டு சாமி லேடிஸ் சார். அம்மா எப்படி எங்களெல்லாம் வெங்கடேசன் வெங்கடேசன் தெரியும் பாவம்.
அந்தந்த மாவட்டத்திலும் ஆர்ப்பாட்டங்கள் என்று அறிவித்தார். மறுநாள் வந்து பாதி பேர் கொடுக்குறோன்றோம், 1000 ரூபாய் கொடுக்குறோம்.
தலைவர் குடியாத்தம் உடம்பு செயல்பட மீட்டிங் வருது. மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் அமுதா சிவபரன் அவர்கள்.